ിൽ ഡീക്ട് അവരുടെ ഫ്രീക്വൻസി ജംപ് ചെയ്ത് അറിയാൻ അവരുടെ സ്റ്റേഷൻ ഓപ്പൺ ചെയ്താൽ തൊട്ടടുത്ത വീടുകളിലെ ടിവികളിൽ ഡിസ്റ്റർബൻസ് டிவில எந்தங்களும் disturbance உண்டாயால் அது உடனே நம்மல அரியிகன் மீடியிலிரு நியும் சுடு ஒரு முக்கிய அரிவிப்பு உங்களுது தொலைக்காட்சியில் அடிக்கடி ஏதனம் தடங்கள் ஏற்பட்டால் உடனி மல்லிகையில் உள்ள SIT அழுவலகத்திருக்கு தொடர்ப்பு கொள்ளவும் രാജീവ് ഗാന്ധി മദ്രാസിൽ വെച്ച് കിട്ടിയില്ലായിരുന്നെങ്കിൽ ഇന്ത്യ ഗവൺമെന്റ് അസീലം കൊടുത്ത വരദരാജ പെരുമാളെ ഭോപ്പാലിൽ വെച്ച് വധിക്കാനായി മദ്രാസിൽ നിന്ന് ഗ്രാൻഡ് ട്രങ്ക് എക്സ്പ്രസ് പോകുമ്പോൾ നമ്മുടെ ടീം ഫോളോ ചെയ്ത് பை மீ அந்த வீடு அங்க இருக்கு நீங்க எல்லாம் சேர்ந்து தங்கிட்டு இருந்த அந்த வீடு அந்த இடத்துல இருக்கு சொல்ல எனக்கு அது எங்க இருக்குன்னு தெரியாது அந்த வீட்டில் சிவரசன் உங்க கூட இருந்தான சிவரசன் அடிக்கடி வந்து போறவர் சாந்தன் மட்டும் தான் எங்களோட கூட இருந்தவர் சாந்தன் யாரு சிவரசனுக்கு சாந்தன் தான் முக்கியமான அசிஸ்டன்ட் அந்த வீட்டு ஓனர் யாரும் தெரியுமா அவன் பேர் என்ன அவரோட பேர் தெரியாது அந்த ஓனரும் வைஃபும் பிள்ளைகளும் அங்கதான் தங்கி இருந்தவர்கள் பிள்ளைகள் பேர் தெரியும் தாமரை சிவந்தி அவங்க எந்த ஸ்கூல்ல படிக்கிறாங்க அவங்க ஸ்கூல் யூனிஃபார்ம் கலர் என்ன அப்போ சாந்தன்

பிறகு அவர் எல்சிடியில் சேர்ந்தார் அவருடைய சொந்த பெயர் பாக்கியச்சந்திரன் இது மாதிரி கையில் உள்ள ஆழங்களை மட்டும்தான் நான் நம்பனுடைய வெங்க தத்தையை நான் நம்மவில்லை ஐபிகே இலங்கையை விட்டு இங்கே வந்த நேரம் இபிஆர்எல் லீடர் பத்மநாபாவை கொலை செய்வதற்காகத்தான் என்னை இங்கே கொண்டு வந்தவர் நான் தான் அவைளை பற்றி இன்ஃபர்மேஷன் கொடுத்தேன் பிறகு மட்ராஸில் வச்சு சிவராசன் அவைளை சுற்றுக் கொலை செய்தார் அப்போவும் நாங்கள் பிடிபடலை அதுதான்

ക്ലൈമറ്റ് ചേഞ്ചിന്റെ ആയിരിക്കും കുറച്ച് മുമ്പ് വരെ നല്ല ഉത്സാഹത്തിലായിരുന്നു അപ്പോ என்ன எதுக்கு என்ன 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 குட்டி என்னண்டே என்னண்டே நீ என்ன எடுக்கப் போறே தெரியைக்கு போறதுக்கு என்ன you here sir avare maralleshesham window sign in aayittunde <laughs> shivarasu shiva. nalla samsaarichathu avare wireless operator dickson aanu <laughs> <laughs> koyambattur <laughs> nal message <laughs> poyirikkunnu nadanne rajya sar on the line sir shiva ippothe koyambattur ku vanu wireless operator dickson de sankhya dal tryout cheyittund not time to waste you have to move with your team immediately sir we are here sir we are on the move rojan sir shiva what happened ഡോക്ടർ ഉണ്ടല്ലോ എനിക്ക് അത്യാവശ്യമായിട്ട് കോയമ്പത്തൂർക്ക് പോകും ഞാൻ പോട്ടെ ചിന്തില്ലെങ്കിൽ അവിടെ കമാൻഡിനും നീ വിഷമിക്കണ്ടേ ഞാൻ വിളിക്കാം അവൻ സർപ്രൈസ് സർപ്രൈസായി ഇത് തരാനിരിക്കുകയായിരുന്നു